நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக விதவிதமான பிரசாதம் recipes எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குறைவான நேரத்தில் ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய பிரசாதம் இது எல்லாமே. அதே மாதிரி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
Hi friends, என் பேர் அபி. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamilஐ subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு நம்ம 4 விதமான பூரண kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. ஏலக்காய் தூளுக்கு பதிலாக நீங்கள் 2 ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். ஓகே, இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இதுக்கு பாகு பதம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த வெல்லம் கரைஞ்சா போதும். இடையிடையில இந்த மாதிரி கரண்டி வச்சு நசுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நீங்கள் வெல்லத்தை நுணுக்கிட்டு யூஸ் பண்ணிங்கன்னாலும் சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் மண் தூசி இல்லைன்னா நீங்கள் வடிகட்டாமல் அப்படியே கூட செய்யலாம். இதுலேயும் மண் தூசி எதுவும் இல்லை, இருந்தாலும் கூட நான் வடிகட்டியிருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கூடவே 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் நான் எடுத்திருக்கேன். இந்த நெய்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு, வாசனையும் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துருங்க. இது சீக்கிரமாகவே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கனால. ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்துகிட்டே இருங்க. அப்போ நல்லா திக்காயிட்டு வரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னுமே நல்லா திக்காயிட்டு வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிருக்கு. கடாயிலேருந்து ஒட்டாமல் ஒரு அல்வா பக்குவத்துக்கு வருது பாருங்கள். இது பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சுருங்க.
இப்போ ஸ்டஃபிங் தயாராகிருச்சு. அடுத்து ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு இது நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துடக்கூடாது. அதுக்கப்புறமா அரிசி மாவோட கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா kolukattai வெள்ளை கலரில் கிடைக்காது. அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நான் பச்சரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின kolukattai மாவு, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாவு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வறுப்பட்டக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பிளேட் இல்லைன்னா பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே கடாயில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு வறுத்த அதே கடாயில் தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இது நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா கொழுக்கட்டையில் விரிசல் வராமல் இருக்கிறதுக்காக தான். பிகினர்ஸ் கூட இந்த மெத்தடில் kolukattai பண்ணும்போது விரிசல் இல்லாமல் ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். kolukattai நம்ம எந்த ஷேப்க்கு பண்ணாலும் ஈஸியாக ஷேப் எடுக்கிறதுக்கு வரும். அதுக்காக தான் இந்த டிப் நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். கரைச்சி வச்சுருக்க மைதா மாவை இந்த தண்ணியோட சேர்த்து உடனே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த மைதா மாவு சேர்க்கறதுனால kolukattai மேலே நல்லா ஷைனிங்காகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம்ல மாவு, அதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி இந்த கட்டிகளை உடச்சி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு கலந்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஒரு சைடு ரொம்ப ஹார்டாகவும் ஒரு சைடு சாஃப்டாகவும் இருக்கும். மாவை நம்ம ஆற வைக்கும்போது நல்லா ஆறிரும். ஆனால் ஒரு சைடு ஹார்டாகவும் ஒரு சைடு சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் கரண்டி வச்சு இந்த மாதிரி மாவில் இருக்க சூடு முழுமையாக போகிற வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும். இது போல் பண்ணும்போதும் kolukattai செய்யும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய தேவையில்லை.
இப்போ பாருங்கள், கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது மாவு முழுமையாக ஆறிடுச்சு. கை பொறுக்கிற சூடுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இது போல் மடித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு தயாராகிருச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுலேருந்து ஒரு சின்ன சைஸ் மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உருண்டை ஷேப்க்கு உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு உருட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு வாழை இலை அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் ஷீட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை இது போல் வச்சுட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸ்க்கு தட்டிக்கோங்க. ரொம்ப ஒல்லியாகவும் தட்டிடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் தட்டிடக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு மீடியம் சைஸில் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்க்கு தட்டிக்கோங்க. நம்ம மாவை வறுத்து பக்குவமாக இந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது உங்களுக்கு மாவு ஈஸியாக ஷேப் எடுக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க பூர்ணம் இருக்குல்ல, அதிலிருந்து கொஞ்சமாக பூர்ணம் எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. நீள்வாக்கில் உருட்டிட்டு லேசாக தட்டிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு kolukattai தட்டி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு பூர்ணம் வச்சா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிடுங்க. வாழை இலையோடு எடுத்து இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ அந்த எட்ஜஸ்லாம் நல்லா அமுத்தி விட்டுக்கணும். கை வச்சு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா அமுத்திடுங்க. அப்போ தான் அந்த பூர்ணம் வந்து நம்ம வேக வைக்கும்போது வெளியில் வராமல் இருக்கும். இப்போ kozhukattai ஷேப் செஞ்சதுக்கப்புறமா ஒரு இட்லி பிளேட் அப்படி இல்லைன்னா இடியாப்பம் பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வாழை இலை போட்டுக்கோங்க. நான் வந்து இடியாப்பம் பிளேட்டில் வாழை இலை போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு வச்ச கொழுக்கட்டைகளை அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இட்லி சட்டியில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கொழுக்கட்டையை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். kozhukattai வந்து அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே மாவு வேக தான் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேக வச்சுட்டோம்னா kozhukattai ஹார்டாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆகியிருக்கு. கொழுக்கட்டைகள் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வெது வெதுப்பான சூட்டுக்கு வர வரைக்கும் ஆற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு விதமான பூர்ணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த வீடியோவோட 2 பூர்ணம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று பொட்டுக்கடலை வச்சு பூர்ணம், அதுக்கப்புறமா கடலைப்பருப்பு பூர்ணம். நீங்கள் எந்த பூர்ணம் வேணாலும் வச்சுட்டு இந்த ரெசிபி பண்ணிக்கலாம். ஆனால் மேல் மாவு மெத்தட் வந்து சேம் தான். நம்ம மடக்கு கொழுக்கட்டைக்கு பண்ணோம்ல, அதே மாதிரி தான் மேல் மாவு எல்லா விதமான பூர்ண கொழுக்கட்டைக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ கடலைப்பருப்பு பூர்ணம் பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பை 2-3 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு இது போல் எடுத்துக்கோங்க. இது கூட இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிறது வரைக்கும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், 5 விசில் வந்துட்டு ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகிருக்கு. பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த தண்ணியோடவே சேர்த்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எனக்கு தண்ணி கம்மியாக தான் இருந்தது, அதனால் உதிரி உதிரியாக இருக்குது. நீங்கள் வச்சுருக்க பருப்பில் நிறைய தண்ணி மீதம் இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நைஸாக அரைச்ச பருப்பை ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு கடாயில் 1 கப் வெல்லம், அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லம் நல்லா கரையிறது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது கூட 3/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துகிட்டே இருக்கணும். கலந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அது வந்து நல்லா திக்காயிட்டு வரும், ஒரு பூர்ணம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த வெள்ளை தண்ணியோடு அந்த கடலைப்பருப்பு சேரும்போது நல்லாவே தண்ணி ஆயிரும். அதுக்கப்புறமா வேக வேக தான் அது வந்து கெட்டித்தன்மை கொடுக்கும். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நீங்கள் இடையிடையில ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு கிளறிக்கலாம். இது இன்னுமே நல்லா கெட்டியாகணும். அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆயிருச்சு. எந்த அளவுக்கு திக்காயிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற வச்சுருங்க. நீங்கள் வந்து பொட்டுக்கடலை பூர்ணம் இல்லை கடலைப்பருப்பு பூர்ணம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த பூர்ணம் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம மடக்கு பூர்ண kolukattai பார்த்தோம்ல, இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இது பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மேல் மாவு எடுத்துகிட்டு உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி கிண்ணம் ஷேப்க்கு பண்ணிக்கோங்க. கையில் தண்ணி இல்லைனா நெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் நெய் இல்லைனா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைனா தண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ வந்து மாவு ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ஒரு கிண்ணம் ஷேப்க்கு நம்ம கொண்டு வரணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க பூர்ணத்துலேருந்து ஒரு சின்ன மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி இதுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மோதகம் ஷேப் பண்ணுறதுக்கெலாம் க்ளோஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் பண்ணிவிட்டு இதையும் அமர்த்தி விட்டுருங்க. இப்போ இதை ஒரு உருண்டை ஷேப்க்கு மாற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கையிலேயே அழுத்தி அழுத்தி ரவுண்ட் ஷேப் கொடுத்துக்கோங்க. ஒரு வேளை வந்து கையில் அழுத்தும் போது ரவுண்ட் ஷேப் எடுக்கலைன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா அமுத்தும் போது ஈஸியாகவே அது ரவுண்ட் ஷேப் எடுக்கும். அவ்வளோதான், ரவுண்ட் ஷேப்பில் kolukattai தயாராகிருச்சு. அடுத்தது மோதகம் ஷேப் பண்ணிக்கலாம். அதுக்கும் அதே மாதிரி தான், நம்ம ரவுண்ட் ஷேப் பண்ணோம்ல அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் ஷேப்க்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா உள்ளே பூர்ணம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பிடிச்சு விட்டு பிடிச்சு விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
இது போல் பண்ணக்கப்புறமா இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு கூம்பு வடிவத்துக்கு வரும். பாருங்கள், மோதகம் ஷேப்க்கு வந்துருச்சு. மேலே அதிகமாக மாவு இருந்ததுன்னா எடுத்துட்டு இந்த மாதிரி கூம்பு ஷேப் கொடுத்துக்கோங்க. அடுத்தது pidi kozhukattai ஷேப்லேயே பூர்ண kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக மேல் மாவு எடுத்துகிட்டு உருண்டையாக உருட்டிட்டு இது போல் தட்டிக்கோங்க. நீள் வாக்கில் தட்டிக்கோங்க. ஒரு ஓவல் ஷேப்க்கு இந்த மாதிரி தட்டிக்கோங்க. தட்டிட்டு இதில் பூர்ணம் வச்சுக்கோங்க. பூரணமும் நீள் வாக்கில் செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் தட்டி வச்சுருக்க மேல் மாவுக்கு தக்கன தான் பூரணம் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம மடக்கு kozhukattai க்ளோஸ் பண்ணோம்ல, வாழை இலை வச்சு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலேயும் கீழேயும் மீதம் இருக்க மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இப்போ லேசாக அழுத்தி விட்டுட்டு pidi kozhukattai ஷேப் கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நாலாவது கொழுக்கட்டையும் தயாராகிருச்சு. இதே மாதிரி மீத இருக்க எல்லா மாவுலையும் தயார் பண்ணி வச்சிடலாம். இப்போ மேல் மாவு கொஞ்சமாக மீந்திருக்கு. இதில் நான் சின்ன சின்னதாக அம்மணி kozhukattai மாதிரி பண்ணி வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி. இது மாதிரிலாம் வச்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இதையும் மடக்கு kozhukattai மாதிரியே நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சக்கப்புறமா kozhukattai உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ஆகியிருக்கு. அவ்வளோதான், இந்த கொழுக்கட்டைகளும் தயாராகிருச்சு. பாருங்கள், நம்ம வந்து ஒரே மாவு அதுக்கப்புறமா 2 விதமான பூரணம் தான் செஞ்சோம். விதவிதமான கொழுக்கட்டைகள் தயார் பண்ணியிருக்கோம். ஓகே, அடுத்து நம்ம விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச kozhukattai பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேன் சூடுபடுத்திட்டு அதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறோம். அதுக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நார்மல் சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் யூஸ் பண்ணுறதா இருந்தால் மண் இல்லாத நயமான வெல்லமாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து வடிகட்ட மாட்டோம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நாட்டு சர்க்கரை முழுமையாக கரையட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க மாவு, அப்படி இல்லைன்னா வெளியில் வாங்குகிற kozhukattai மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நார்மல் பச்சரிசி மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மறுபடிக்கும் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இது ஓரளவுக்கு கைப்பொறுக்கிற சூடு வர வரைக்கும் இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சு விட்டு கலந்துகிட்டே இருக்கணும்.
அப்போ தான் இது நல்லா கட்டிப்படாமல் சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு மரக்கரண்டி அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துகிட்டே இருக்கும்போது இந்த அளவுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்ல ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா தான் இந்த மாதிரி பிசைய முடியும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சாச்சு. இது இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து ஒரு பேனில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் தான் மற்ற எல்லா பொருட்களும் அளந்துக்கணும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். ஓரளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூட ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. நான் எடுத்துருக்கிறது மாவு ஜவ்வரிசி தான். ஊற வச்ச தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. மாவு ஜவ்வரிசிலேயே பெரிய வெரைட்டி இருக்கும்ல, பெரிய சைஸ் ஜவ்வரிசி, அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜவ்வரிசி முழுமையாக வேகிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அது வேகிறதுக்குள்ளே நம்ம பால் கொழுக்கட்டைக்கு மாவு உருட்டிடலாம். ஒரு சின்ன சைஸ் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி உருண்டை ஷேப்க்கும் உருட்டிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். அப்படி இல்லைன்னா சின்ன சைஸில் மாவு எடுத்துகிட்டு ஓவல் ஷேப்க்கு திரட்டிக்கோங்க. பாருங்கள் இந்த மாதிரி. இது ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ணுற மெத்தடு. இன்னொரு மெத்தட் வந்து ரொம்ப ஊசியாக திரட்டாமல் லேசாக உருண்டையாக உருட்டிட்டு லைட்டாக இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரியும் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சைஸ் மாவு எடுக்காமல் கொஞ்சம் பெரிய சைஸில் மாவு எடுத்துகிட்டு நீளமாக உருட்டிக்கோங்க. கையிலேயே வச்சு இந்த மாதிரி நீளமாக உருட்டிக்கணும். ஃபஸ்ட்டு ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டிட்டு அதுக்கப்புறமா நீளமாக உருட்டிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நீளமாக உருட்டிடுங்க. அதுக்கப்புறமா சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ நம்மளுக்கு குறைவான நேரத்தில் நிறைய kozhukattai வந்து செய்ய முடியும். இதை விட ஈஸி மெத்தட் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸ் மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு காய் வெட்டுற கட்டை அப்படி இல்லைன்னா பூரி கட்டை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி வச்சு திரட்டிக்கோங்க. நம்ம 2 கை வச்சு திரட்டும் போது ரொம்ப ஈஸியாக திரட்டிட முடியும். ரொம்ப நீளமாகவும் திரட்ட முடியும். அப்போ நம்மளுக்கு நிறைய kozhukattai செய்ய முடியும். எந்தளவு முடியுமோ அந்தளவுக்கு ஒல்லியாக திரட்டிக்கோங்க. திரட்டினதுக்கப்புறமா ஒரு கத்தி இல்லைன்னா நம்ம கலக்கிறதுக்கு வச்சுருக்கோம்ல ஸ்பேச்சுலா, அது வச்சுட்டு கூட இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்களே பாருங்கள், குறைவான நேரத்தில் எத்தனை kozhukattai நம்ம செஞ்சிட்டோம்.
ஓகே, இப்போ எல்லா மாவுலையும் kozhukattai ஷேப்க்கு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. லேசாக இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணலாம். தேங்காய் பால் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தண்ணி சேர்க்காத கெட்டியான பால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம முதல் பால் எடுப்போம்ல, அந்த பால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பால் வந்து நல்லா பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பொங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்த்துருங்க. இந்த மாதிரி நம்ம மாவை வேக வச்சு அதுக்கப்புறமா kolukattai திரட்டி பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து கொழுக்கட்டைகளை உள்ளே சேர்க்கும்போது கரைஞ்சி போயிடாமல் இருக்கும். பொதுவாக கொழுக்கட்டைகளை இந்த மாதிரி பாலில் சேர்க்கும்போது அது கரைஞ்சி போயிடுதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் பண்ணுங்கள், கண்டிப்பாக கரைஞ்சி போகாது. நீங்கள் கொழுக்கட்டைகளை சேர்த்ததுமே லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அதாவது கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு கொதிச்சிட்ருக்க பால் கூட சேர்த்துருங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா, அப்போ தான் நம்ம வெல்லம் சேர்க்கும்போது அந்த பால் வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கும். ஏன்னா பொதுவாக நம்ம வெல்லம் சேர்த்து தான் இந்த kolukattai பண்ணுவோம். அப்படி சேர்த்து பண்ணும்போது பொதுவாக பால் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி திரியக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி அரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது லேசாக கெட்டித்தன்மை வரும். லேசாக ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கிடைக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். நீங்கள் முழுமையாக 1 கப் அளவுக்கு சர்க்கரையோ இல்லைன்னா 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு லைட் கலர் வரணுன்றதுக்காக தான் பாதி சர்க்கரையும் பாதி நாட்டு சர்க்கரையும் கலந்து யூஸ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் வந்து மாறாது. இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களே பாருங்கள், நாட்டு சர்க்கரை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கூட பால் திரிஞ்சு போகாமல் இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. நீங்கள் இதை இப்படியே கூட சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு அதுக்கப்புறமா தேங்காய்லாம் வறுத்து அதுக்கப்புறம் இது கூட சேர்த்துட்டு தான் சர்வ் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு தடுக்கா பேனில் 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் ஒரு கைப்பிடி அளவு பொடியாக கட் பண்ணின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இதுக்கு ஒரு புது டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம பால் kozhukattai சாப்பிடும்போது இடையிடையில கடிப்படும், அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ இதை வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், லேசாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அப்படியே பால் கொழுக்கட்டையை வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சின்ன சின்ன பீசஸாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபட்டதுக்கப்புறமா தான் முந்திரி பருப்பு சேர்க்கணும். ஏன்னா முந்திரி பருப்பு சீக்கிரமாகவே வறுபட்டுரும். இப்போ வறுத்த முந்திரி தேங்காய் ரெண்டுத்தையுமே நம்ம செஞ்சு வச்சுருக்க பால் கொழுக்கட்டையோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாரம்பரியமான பால் kozhukattai சூப்பராக தயாராகிருச்சு. ஓகே, நீங்களும் இந்த எல்லா விதமான பிரசாதமும் செஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியை சூப்பராக கொண்டாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.